Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி கும்ப ராசி. ராசியிலேயே சனி வக்ரகதியில் ராகுவோட இருக்கார். சனி வக்கர பெயர்ச்சி வ வக்கரத்தின் பலன்களை பற்றி தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சனி இருக்கிறதுனால, அதுவும் வக்கரத்தில் இருக்கிறதுனால, ஜென்ம சனி நடக்கிறதுனால சற்று மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான யோசனைகள் வரும். எல்லாவற்றிலும் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒரு நிறைவு இல்லாத யோசனைகள், நிறைவு இல்லாத தாக்கங்கள், ஏக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால சுமூகமாக அது பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பொதுவாகவே இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு பேசும். இந்த மா மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி ஆறாம் இடத்துல போகிறார். அதனால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும். புதுசாக கடன் வாங்குறதுனால அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் கேதுவும் செவ்வாயும் இருந்தார். இப்போ இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. மறைந்து இருக்கக்கூடிய இடம், அதாவது உங்களுடைய அதாவது தொழிலில் வந்து பார்த்தீங்களே ஆனால் சற்று பின்னடைவு இருக்கும். அதுவும் ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு நிச்சயமான பின்னடைவு இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகளில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இவ்வளோ நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். உடல்நிலைன்னா ஃபிசிக்கலாக இருக்காது, மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் இருக்கிறது ரொம்பவும் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். தொழிலில் வந்து என்ன சொல்கிறது, லாபங்கள் இருந்தாலும் மறைமுக வருமானங்கள் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த சிமெண்ட்டு, அதை தவிர வந்து தார், இந்த மாதிரியான இது பண்ணுறவங்க, பொதுத்துறையில் இருக்கிறவங்க, கீழ்மட்டு தொழிலாளர்களை வச்சு அந்த இது கீழ்மட்ட தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள்லாம் வச்சு வேலை வாங்குறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, போராளிகள்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்து இந்த இதுவெல்லாம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்கும். அதாவது இந்த போராளிகள்லாம் வந்து அவங்களுடைய எடு இதுவை எடுத்து செல்லக்கூடிய விதத்தில் அவங்களுக்கு பின்னாடி வந்து கூட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வேலை மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடும். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. அரசு, அரசாங்கம் இந்த தொழிலில் இருக்கிறவாளுக்கு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. போராளிகள், அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சைடில் இருக்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட பொதுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பானகம் நரசிம்மர் கோ இது பண்ணிட்டு போங்க. பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பானகம் சமர்ப்பிச்சுட்டு போங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக தீங்கும், நீ தீர்ந்து போகும். அது தவிர நீங்கள் இந்த மாதம் பார்த்தாலேனால் இந்த பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வாங்கோ, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அதை தவிர வந்து கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. இந்த விஷயத்தை பண்ணும்பொழுது உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.